அனைவருக்குமான வணக்கம். அன்பான Thinaboomi நேயர்களே, 12 ராசி அன்பர்களே, ஆன்மீக செல்வந்தர்களே, சிவகடாட்சம் பரிபூரணம். கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை கணபதி என்றிடக் காலனும் கைதொழும் கணபதி என்றிடக் கருமம் ஆதலால் கணபதி என்றிடக் கவலை தீருமே. அந்த வாக்கியத்தின்படி இந்த குரோதி வருஷம் தை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர மாதம் 14/1/2025 முதல் 12/2/2025 தை மாதம் 30 நாட்கள். இந்த தை மாதங்கிறது என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, 12 மாதமே சிறப்பு தான். ஆனால் தை மாதம் விசேஷமான மாதம். இது மகர முகூர்த்த மாதமாக வச்சுக்கிறது. இந்த மாதத்தில் சுப முகூர்த்த நாட்கள்லாம் இருக்குது, வளர்பிறையில் இருக்குது, தேய்பிறையில் இருக்குது, எல்லா விஷயத்திலையும் இருக்குது. தை மாதம் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி 1ஆம் தேதி முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் பொங்கல் வைபவம். சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க, அது ஒரு பொங்கல். அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல், அடுத்த நாள் காணும் பொங்கல், இதெல்லாம் ஒரு விசேஷம். அடுத்தது வரக்கூடியது சங்கடஹர சதுர்த்தி. அடுத்து வரக்கூடியது இந்த மாசத்துல மிக விசேஷமானது தை அமாவாசை. இந்த தை அமாவாசைங்கிறது பித்திருக்கள் கடன் தீர்க்க அந்த அமாவாசை. அமாவாசையில் 3 அமாவாசை விசேஷமானது. அதாவது இது வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் முடிஞ்சு உத்தராயணம் ஆரம்பிக்கிறது தை மாதம். அதாவது சூரியன் வடக்கிலே தென்கிழக்கிலே உதித்து வடமேற்கிலே போய் மறையக்கூடியது இது உத்தராயணம். கடந்த மாதங்கள்ல இருந்ததெல்லாம் தட்சிணாயனம். வருடத்துல 3 அமாவாசை சிறப்பு. முதல் அமாவாசை தை அமாவாசை, அடுத்தது ஆடி, அது தட்சிணாயனத்தில் வந்துடுது. தட்சிணாயனத்தில் 2 அமாவாசை, ஆடி மாதம் 1, புரட்டாசி மாதம் 1. இந்த அமாவாசையெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசை, பித்திருக்கள் கடன் தீர்ப்பது அப்படின்னு சொல்லக்கூடியது. எள்ளும் தண்ணீரும் விடுவது அவர்களுடைய ஆத்ம திருப்திக்காக. அவரவர்கள் பெரியவர்கள், அப்பா தாத்தா பாட்டன், அம்மா பாட்டி முப்பாட்டி, அம்மாவோட அப்பா அம்மா, அம்மாவோட தாத்தா பாட்டி, அம்மாவோட முப்பாட்டன் முப்பாட்டி, இந்த வகைக்கெல்லாம் எள்ளந்தண்ணி விட்டு தர்ப்பணம் பண்ணுறதும் திவசம் பண்ணுறதும் இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. அதுபோல் தை மாதத்தில் அந்த கரிநாள்னு சொல்லி வரக்கூடியது வந்து அதுவும் பெரியவர்களுக்கு, அதாவது சமாதியாக நிலையில் இருக்கக்கூடிய இறந்த அவருடைய ஆத்மாவுக்கு சமாதி பூஜைன்னு சொல்லி அங்கே போய் படையல் போட்டு பண்ணுவாங்க. இது ஒரு சில குறிப்பிட்ட சாரார் செய்யக்கூடியது. இதெல்லாம் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம். இதற்கடுத்து பெரிய விசேஷம்னு எடுத்தீங்கன்னா தைப்பூசம். ஒரு ஒரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமியும் ஒரு ஒரு நட்சத்திரத்தோட சேர்ந்து வருது. சரி சார், இவ்வளோ விஞ்ஞான உலகத்தில் கொஞ்சம் மாற்றி வச்சுக்கலாமே. இப்போ தை மாசமும் பூசமும் சேர்ந்து வந்தால் தைப்பூசம், மாசியும் மகமும் சேர்ந்து வந்தால் மாசி மகம், அதாவது பௌர்ணமி. பௌர்ணமி தினத்தில் இந்த நட்சத்திரம் மாசியில் வரக்கூடியது மக நட்சத்திரத்தோட பௌர்ணமி, பங்குனியில் உத்தர நட்சத்திரத்தோட பௌர்ணமி, சித்திரையில் சித்திர நட்சத்திரத்தோட பௌர்ணமி, வைகாசியில் விசாக நட்சத்திரத்தோட பௌர்ணமி, ஆருத்ரா அதாவது திருவாதிரையும் இதுவும் வரக்கூடிய பௌர்ணமி. அதே சமயத்தில் ஆடியில் கிருத்திகையும் பௌர்ணமியும், ஐப்பசி மாசத்துல அது ஒரு மகா பௌர்ணமின்னு சொல்லக்கூடியது அன்னாபிஷேக பௌர்ணமி, பரணி அஸ்வினி அந்த நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடியது. கார்த்திகையில் உங்களுக்கெல்லாம் தெரியும் கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும், மார்கழியில் திருவாதிரையும் பௌர்ணமி. இந்த நட்சத்திரங்கள்லாம் ஒரு ஒரு கடவுளுக்கும் ஒரு ஒரு தெய்வத்துக்கும் மிகவும் விசேஷமாக செய்யக்கூடும். அந்த வகையில் இந்த தைப்பூசம் அப்படின்னு பேர்லேயே இருக்கு, தைப்பூசம், அது பௌர்ணமி அன்னைக்கு வரும். இந்த தைப்பூசம்ங்கிறது முருகப்பெருமானுக்கு எப்படி நம்ம சபரிமலைக்கு மாலை போட்டு மலை ஏறி எழுமுடி கட்டி மலை ஏறி நம் சாமியை பார்த்துட்டு வரோமோ அந்த மாதிரி இந்த தைப்பூசத்துக்கு பழனியில் பெரிய விசேஷம். அதுக்கு என்ன பண்ணணும்னா 36 நாள் 48 நாளுக்கு முன்னாடி குறைஞ்சது 12, அதுக்கு மேலே 24, அதுக்கு மேலே 36, அதுக்கு மேலே 48, எல்லாம் பாருங்க 12இன் பெருக்கமாக வரும். இந்த நாட்களில் முருகனுக்கு மாலையிட்டு நடைப்பயணமாகவோ இல்லை வண்டி வாகனங்கள்லையோ பழனிக்கு போய் பழனிமலை முருகனை தரிசனம் செய்துவிட்டு வரணும். பால் காவடி, பன்னீர் காவடி, இந்த காவடி எல்லாம் எடுத்து சில ஊர்களில் முருகன் ஆலயத்தில் அக்னி பிரவேசம் பண்ணுவாங்க. அதாவது அக்னி குண்டம், தீமதி திருவிழா படும். அதில் பார்த்தீங்கன்னா முருகர் வெண்டாடி வேந்தராக முதல்ல எடுத்த உடனே சாமி அந்த பூக்குண்டத்தில் இறங்கும், பூக்குழியில் இறங்கும், அக்னி குண்டத்தில். அடுத்தது காவடி இறங்கும். சுவாமி வந்து வேஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த பூமிதிக்கிற டயத்தில் அதிகாலை வேளையில் சுவாமி வந்து வெள்ளை நரை முடியோட நரை தாடியோட இந்த வள்ளிக்கு கிழவனாக காட்சி தந்த அந்த வேடம் அடைந்து தான் அந்த அக்னி குண்டம் முன்னாடி அந்த அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. இது ரொம்ப விசேஷமானது. அதனால் தைப்பூசங்கிறது பழனி எல்லா முருகன் ஆலயத்திலையும் தைப்பூசம் உண்டு. வேண்டுகின்ற வரமும் நம்ம உடம்ப மனசு, அதாவது உடம்ப வருத்தி விரதம் இருந்து அந்த பிரார்த்தனையை நம்ம வச்சுக்கும் பொழுது உடல் வருத்தி அந்த விரதத்தை இருந்தாதான் அந்த விரதத்துக்கு மகிமை. காத்தால சாப்பிட்டு மத்தியானம் சாப்பிட்டு ராத்திரி சாப்பிட்டு நினைச்சதெல்லாம் சாப்பிட்டு நினைச்ச வாடி இருந்துட்டு போய் சாமியை போய் பார்க்கறதுல ஒரு அர்த்தமே கிடையாது. ஒரு பயம் இல்லை, பக்தி இருக்காது. பய பக்தின்னு ஒன்று இருக்கு. அதை பத்தி தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பதிவு சொல்றேன். இந்த பிரார்த்தனைங்கிறது தைப்பூ மாசத்துல வரக்கூடிய தைப்பூசம், இது ரொம்ப விசேஷமானது. அதே போல அமாவாசை, முன்னாடி எடுத்தா பொங்கல், இதெல்லாம் உங்களுக்கு மிகவும் நல்ல பயனுள்ளதாக இருக்கும். அவரவர்கள் இதை மனதிலே வைத்து இந்த மாசத்துல தை மாசத்தினுடைய விசேஷத்தை அனுபவிங்கள். இந்த மாசத்துல இருக்கக்கூடிய கிரகநிலை அப்படிங்கிறது சூரியன் மகரத்திலையும் சந்திரன் அதுக்கு 7ஆம் இடத்துல, அதாவது பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா சூரியனும் சந்திரனும் நேர் எதிராக இருக்கும். இது பௌர்ணமி. 7ஆம் இடத்துல கடகத்துல சந்திரன் ஆட்சியிலிருந்து இந்த மாசத்தை ஆரம்பிக்கிறது. கடைசியில முடிவு கடகத்தில் தான் முடிகிறது. செவ்வாய் கடகத்துல வக்கரகதியாய் இருந்தவர் இப்ப அதே செவ்வாய் கிரகம் மிதுனத்துல வக்கரகதியா அந்த மாசம் பூரா இருக்கு. சூரியனுக்கு அடுத்த இடத்துல கும்பத்துல சனி பகவான். அந்த சனி பகவானோட இருந்த சுக்கிரன் மாதத்தினுடைய 15 நாட்கள் பின்னாடி மீனத்துல சுக்கிரன் பிரவேசமாகி உச்சகதிக்கு போகி அங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகுவோட மீனத்துல இருக்கிற ராகுவோட சேர்க்கை. ரிஷபத்துல குரு வக்கரகதி பூரா இந்த மாசம் பூரா வக்கரகதியிலிருந்து மாதத்தினுடைய கடைசி நாள் குரு வக்கர நிவர்த்தியார். கன்னியில கேது. இது அத்தனையும் கிரக நிலைமையாக உங்களுக்கு தெரிவித்து இது என்னென்ன எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலனை கொடுக்கறது, 12 ராசிக்கு உண்டான பலனை இப்பொழுது பார்ப்போம்.
அவசரமும் நிதானமும் ரெண்டும் கலந்த விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக லக்னக்காரர்களே, Viruchigam அப்படின்னாவே அது ஒரு சிறப்பான ஒரு விஷயம் உள்ள ராசி. யாருக்கு அடிபணியிறது, யாருக்கு எதிர்த்து நிற்கிறது, யாரை பக்கத்துல வச்சுக்கிறது, யாரை தூரத்துல வச்சுக்கிறது, இது எதுவுமே தெரியாத நபர்கள் நீங்க. ஆண்களாக இருந்தால் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிறாங்க, பெண்களாக இருந்தால் அந்த சுதாரிக்கிறதுன்னா என்னன்னே தெரியாம இருக்கிறது. அதாவது ஒரு கதாநாயகனுக்கு எப்படி ஒரு ஜோக்கர், ஒரு காமெடியன் கூட இருந்தாதான் அந்த கதாநாயகன் ஜொலிப்பார். அந்த மாதிரி 11 ராசியும் உங்களுக்கு கதாநாயகன், நீங்க அதுக்கு காமெடியன். ஏன்னா உங்கள்கிட்ட நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. உங்க நல்லது வந்து அடுத்தவர்களுக்கு பயன்படுது, உங்களுடைய கெட்டது உங்களுக்கு மட்டுமே பயன்படுது. இந்த மாசத்திலேயே அது தொடர்றது. ஆனா என்ன, குரு வக்கரகதியில இருந்ததுனால சில சம்பவங்கள், சில விஷயங்கள் உங்களுக்கு வேறுபாடா இருந்தது. ஆனா உங்களை அமைதிப்படுத்திருக்கு. அது ஒரு முக்கியமான விஷயம். அதாவது சொல்லுவாங்க, தா தைன்னு குதிக்கிறாருப்பா அவரு அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இந்த தா தைன்னு குதிக்கிறத நிறுத்தி வச்சிருக்கு இந்த குரு ஏழாம் இடத்துல. அடுத்து வரக்கூடியது எட்டாவது குரு, ஜாக்கிரதையா இருக்கணும், பார்த்துங்க. திரும்ப தாத்தைன்னு தான் குதிப்பீங்க. அதுக்கு மட்டும் இந்த பலனை சொல்லி வேண்டாம். எப்பவுமே இப்ப இருக்க உங்களுக்கு வந்திருக்கிற நிதானம் எப்பொழுதும் இருக்கணும்னு கடைபிடிங்க. அதை அப்படியே மனசுல வச்சுங்க. இது பொதுவான பலன் இந்த மாசத்துல. படிக்கக்கூடிய குழந்தைகள், 10 வயது வரை இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், குழந்தை செல்வங்கள் அப்படி வச்சுங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே செல்வம்தான். கணவன் மனைவியில யாரு வந்து விருச்சிக ராசியா இருந்தாலும் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் செல்வம். அந்த செல்வம் நல்ல ஜாதக அமைப்போட வந்துருச்சுன்னா உங்களுக்கு கஷ்டம் கிடையாது. ஆனா ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். என்ன அப்படின்னா, நீங்க உங்க ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கோ அது உங்களுடைய மகன் மகளுக்கெல்லாம் இருக்கும். ஆனா அது வெளியில வர்றது முதல்ல மகனுக்கும் மகளுக்கும் தான் அந்த உடல்நிலை பாதிப்பு காமிக்கும். அதுக்கப்புறம் தான் அது எஃபெக்ட் உங்களுக்கு வரும்.
இது வாழ்நாளில் கண்டிப்பாக நடக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இது அடிப்படை, இதை வச்சுங்க. மற்றபடி உங்களுடைய சொந்த ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறத நீங்க பார்த்துக்கலாம். அதாவது 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த 6 தான் யாருன்னா உங்க ராசி அதிபதியே அந்த இடத்துக்கும் அதிபதி. இதை தான் இது ரெண்டையும் சொல்றது, ஜாயின் பண்றது. பொதுவாக குழந்தைகளையோ புத்தர்களையோ சொன்னா 5ஆம் இடத்தை சொல்லுவாங்க. ஆனா 6 இந்த ராசி பலன் சொன்னாவே இந்த மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துக்கு பயிற்சி ஆகுது, உங்க ராசி அதிபதி எங்க இருக்கார், அதை வச்சுதான் நம்ம சொல்லணும். அந்த வகையில பார்த்தா உங்களுடைய ராசி அதிபதி 8ஆம் இடத்துக்கு போறார். அதனால்தான் உடல்நிலை பாதிப்புகள் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னாடியிலிருந்தே உங்களுக்கு வந்து வந்து போகும். யாராவது ஒருத்தருக்கு தான், குடும்பத்துல யாராவது ஒருத்தருக்கு தான். இதை மட்டும் நீங்க மெயின் பண்ணிங்க. ஒருத்தருக்கு சரியாச்சுன்னா இன்னொருத்தருக்கு, இன்னொருத்தருக்கு சரியாச்சுன்னா அது திரும்ப பழைய மாதிரி உங்களுக்கு வராது. அதே போல இந்த ராசிக்காரர்கள் குடும்பத்துல ஒருத்தர் இருந்தாங்கன்னாவே அவர்களால அந்த குடும்பத்துக்கு உயர்வு உண்டு. நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு ஊர்ல ஒரு நல்லவன் இருந்தான்னா அந்த நல்லவனுக்காகவே அந்த ஊர்ல மழை பெய்யுமா. அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரர் வீட்டில் இருந்தால் தாத்தா, பாட்டி, மாமா, அத்தை, அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி எல்லாத்துக்காகவும் அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு யோகம், அந்த விருச்சிக ராசி யோகம் அவங்களுக்கும் அது கிடைக்கும். பிச்சு கொடுக்கறது, உனக்கு ஒண்ணு, உனக்கு ஒண்ணு, உனக்கு ஒண்ணு, உனக்கு ஒண்ணு. நல்லதும் அப்படித்தான், கெட்டதும் அப்படித்தான். இது பொதுவான பலன். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பினுடைய தன்மை சுமாராக இருந்தாலும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் நல்லா இருக்கும். அதாவது படிப்பை தவிர இருக்கிற விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். இது 19 வயது வரை இருக்கக்கூடிய இந்த ராசி ஆண் பெண்களுக்கு. 19க்கு மேல படிப்பு தானாக வரும். சிரமப்பட்டாலாவது அதை தேடித்தான் நீங்க போகணும். ஏன்னா உங்களுக்கு வாழ்க்கை ஆரம்பத்துல படிப்புல நாட்டம் இல்லாட்டாலும் போக போக பின்னாடி படிப்புல நாட்டம் உண்டு. படித்து முடிப்பீர்கள். அரியல்ஸ் இல்லாம பாஸ் பண்ணிடுவீங்க. 25 வயசுக்குள்ள எல்லா படிப்பையும் எல்லா விஷயத்தையும் முடிச்சுக்குவீங்க. பொதுவாக இந்த ராசிக்கு 25 வயசுலேயே மேன்மை கிடைச்சிரும், வளர்ச்சி வந்துடும். அது இந்த மாசத்துல இப்ப 25 வயசு நடக்க ஆரம்பிக்கக்கூடியவர்களுக்கு அதனுடைய எஃபெக்ட் தெரியும். 7ஆம் இடத்துல குரு இந்த மாசம் பூரா இருந்து வக்கர நிவர்த்தியாரார் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். இந்த வக்கரகதியில கொஞ்சம் கஷ்டம் இருக்கும்.
சொந்தங்கள் பிரிந்துதான் இருக்கும். பிரிந்த சொந்தங்களால தொல்லைகள் இல்லை. அடுத்தவங்க மூலமா நீங்க செய்யக்கூடிய வேலைகளுக்கு அடுத்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். கோபத்தையும் மற்றவர்கள் பேர்ல இருக்கக்கூடிய சலிப்பையும் நீங்க கட்டுப்படுத்திங்க, அதை காமிக்காதீங்க. உத்தியோகம் பார்ப்பது புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மாசத்துலயாவது வேலை கிடைச்சிருமா? நிறைய பேர்த்துக்கு வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு கிடைச்சிருமா? கிடைக்கும்னு வேணா உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணலாம், வாழ்த்து சொல்லலாம். கொஞ்சம் அதை எதிர்பார்த்துட்டு தான் இருக்கணும். அதுவும் குறிப்பா 30 வயசுக்கு மேல 60 வயது வரை 65 வயது வரை இருப்பவர்களுக்கு, வேலை இழந்தவர்களுக்கு, வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். லூஸ் விட்டுறக்கூடாது, சோம்பேறித்தனம் ஆகக்கூடாது. மற்றவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை உங்களுக்கு சிறப்பை தராது. நீங்களா முயற்சி பண்ணி உங்களுக்கு எது நல்லதுன்னு முயற்சி பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு அது ஒரு சிறப்பு. உங்களுக்கு வரக்கூடிய வருமானமும் அப்படித்தான். நீங்க 10,000 சம்பாதிச்சாலும் உங்க கூட இருக்கிறவங்க 5,000 சம்பாதிச்சாலும் சரி, 50,000 சம்பாதிச்சாலும் அதனுடைய பலன் தான் உங்களுக்கு. நீங்க சம்பாதிக்கிற காசு உங்களுக்கு உதவாது, இல்லைன்னா பத்தாது. அதனால முயற்சி செய்யுங்கள், வேலை கண்டிப்பாக சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்னு அந்த 5ல உட்கார்ந்து இருக்கிற ராகு, அங்க போய் உட்கார்ற 12ஆம் அதிபதி சுக்கிரன், 7ஆம் அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு வேலை செய்வார். 12ஆம் அதிபதி சுக்கிரன் எப்பவுமே உங்களுக்கு ஒரு விரயத்தை கொடுத்துட்டே இருப்பான். குடும்பத்தின் மூலமாக, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவர்கள் மூலமாக ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும் இந்த 12ஆம் இடத்த அதிபதி கொடுக்குறது. ஆனா 7ஆம் அதிபதி என்ன பண்ணுவார்? அவர் 5ல உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் நல்ல அறிவுரை சொல்வதும் அவர்களை ஊக்குவிப்பதும் அவர்களுடைய யோகம் உங்களுக்கு வேலை செய்யறது எப்பவுமே இருக்கும். ஆனால் இந்த மாசத்துல எதிர்பாராத நிகழ்வு இந்த ராசிக்கு உண்டு. அது நல்லதாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லலாம். இது எத்தனை வயசு வரைக்கும் சொல்லலாம்? 32 வயதிலிருந்து 60 வயது வரை இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு.
திடீர் சமாச்சாரங்கள்லாம் கொஞ்சம் திடீர் திடீர்னு நடக்கும். அது நல்லதாகவே இருக்கட்டும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அடுத்தவர்கள் விஷயத்துல நீங்க அறிவுரை சொல்லாத இருக்கிற வரை, அப்பா அம்மா அப்படின்னு அப்பா அம்மா இருக்கிறவங்க அவர்களுடைய எண்ணங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கிறது, கூட பிறந்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு இந்த தோஷத்திலிருந்து உங்களை விலகி வைக்கும். செவ்வாய் உங்களுக்கு 8ஆம் இடத்து செவ்வாய் தோஷத்தை கொடுக்கிறது. 11ஆம் இடத்து கேது பல விஷயங்கள்ல நீங்க பேசக்கூடிய விஷயங்களால உங்களுக்கு லாபம் கிடைக்கும். எல்லாமே நல்லதுங்கிற மாதிரி நீங்க பேசுறீங்க. கண்டிப்பா அது என்னைக்காவது ஒரு நாள் பலனை கொடுக்கும். 60 வயதுக்கு மேல 73 வயது வரை இருக்கக்கூடிய இந்த ராசி அன்பர்கள் தனியாக போக வேண்டாம். உடல் நிலையை கருத்தில் கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி உணவு வகைகள் எடுக்கிறது. பொதுவாக 55 வயசுலேருந்தே உடல்நிலை சரியில்லாமல் தான் இருக்கும். அது 74 வயசு வரைக்கும் அது கூட வந்துட்டே தான் இருக்கும். ஆனால் மனம் எண்ணம் ஒருநிலைப்படுத்தி இருப்பவர்களுக்கு இது தாக்கம் இல்லை. 3ல் இருக்கிற சூரியன் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நிறைய செய்கிறார். நன்றி, வணக்கம்.